பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தஅரீஃபு தஜ்வீத்.
تعريف تعريف التجويد.
தஜ்வீத் தஜ்வீதுடைய வரை விளக்கம். சரிங்களாமா? இது தஜ்வீதுண்டா என்ன? வரையறை என்று சொல்லலாம். தஜ்வீத் பற்றியான வரையறை. அத்தஜ்வீது ஃபில் லுகா, மொழியில் மொழி ரீதியான அர்த்தம். தஜ்வீத் என்பதற்கு மொழி ரீதியான லிங்குவிஸ்டிக்கலா மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா அத்தஹ்சீன், அழகுபடுத்துதல். சொல்லுங்க, அழகுபடுத்துதல்.
அழகுபடுத்துதல்.
தஜ்வீதுக்கு என்ன மீனிங்மா?
அழகுபடுத்துதல்.
அழகுபடுத்துதல். சரிங்களா? ஜவ்வத யுஜவ்விது, ஜவ்வத அழகுபடுத்தினான், யுஜவ்விது அழகுபடுத்துவான், ஹஸ்ஸன யுஹஸ்ஸினு, இது வந்து பாஸ்ட் டென்ஸ், இறந்த கால வினைச்சொல். யுஜவ்விது ஃபியூச்சர் டென்ஸ், வருங்கால வினைச்சொல். ஹஸ்ஸன அதே மீனிங் தான், அழகுபடுத்தினான். யுஹஸ்ஸினு அழகுபடுத்துவான். சொல்லுங்க, ஹஸ்ஸன யுஹஸ்ஸினு.
حسن يحسن.
தஹ்சீன், தஹ்சீன்.
تحسين.
சரிங்களா? தஹ்சீன் சொன்னா அழகுபடுத்துதல்.
அழகு.
சரி. வஃபில் இஸ்திலாஹ், இஸ்திலாஹ் அப்படின்னு சொன்னா பழக்கத்தில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அர்த்தம். சரிங்களா? பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அர்த்தம். தஜ்வீதுக்கு பயன்பாட்டில் என்ன அர்த்தம் சொல்லுகிறோம் என்றால், ஹுவ தஜ்வீத் என்பது இல்முன் யுஅரஃபு பிஹி அன்-நுத்கு ஸஹீஹ் லில் ஹுரூஃபில் அரபிய்யத்தி, அரபு எழுத்துகளுக்கான சரியான உச்சரிப்பை, சரியான உச்சரிப்பை, சரியான மொழிதலை கற்றுக்கொள்ளப்படும் கல்வியாகும். அரபு எழுத்துகளுக்கான சரியான உச்சரிப்பு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளப்படும் இல்முதான் தஜ்வீதுடைய இல்மாகும். அது எப்படியெல்லாம் கற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு சொன்னா, வதாலிக பிமஅரிஃபதி மகாரிஜிஹா, எழுத்துக்களின் பிறப்பிடங்களை அறிவதின் மூலம். மகாரிஜ் அப்படின்னு என்ன அர்த்தம்?
பிறப்பிடங்கள்.
பிறப்பிடங்கள், எழுத்துக்களின் பிறப்பிடங்களை அறிவதின் மூலம். புரியுதுங்களாமா? வசிஃபாத்திஹா அத்தாத்தியத்தி வல் அரதிய்யா. அத்தாத்தியா அப்படின்னு சொன்னா அந்த எழுத்துகளுக்கு இருக்கக்கூடிய உள்ளமை பண்புகள். வல் அரதியா அப்படின்னு சொன்னா இடையில் ஏற்படக்கூடிய பண்புகள். இப்ப எழுத்துகளுக்கு இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கான பண்புகள் என்னென்ன, அந்த எழுத்துகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய தன்மைகள் பண்புகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் அறியக்கூடிய கல்விக்கு பெயர் என்னமா? தஜ்வீத்.
தஜ்வீத்.
அதே போல ஒமா அன்ஹா மின் அஹ்காம், இன்னும் அது தொடர்பாக ஏற்படக்கூடிய சட்டங்களை, அது தொடர்பாக உருவாகக்கூடிய அஹ்காம் சட்டங்களை அறிந்து கொள்ளக்கூடிய கல்விக்கு பெயர்தான் தஜ்வீத். புரியுதுங்களாமா? இப்ப தஜ்வீதுடைய மீனிங் என்ன? தஹ்சீன். மொழி ரீதியான அர்த்தம் என்ன? தஹ்சீன், அழகுபடுத்துதல் என்று அர்த்தமாகும். சரிங்களா? பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன? அரபு எழுத்துகளுக்கான உச்சரிப்பு முறைகளை, பிறப்பிடங்களை அறிந்து கொள்ளுதல். அரபு அந் அரபு எழுத்துகளுக்கான பண்புகள் என்னென்ன, அது தொடர்பாக ஏற்படக்கூடிய சட்டங்கள் என்னென்ன, இதை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய கல்விக்கு பெயர்தான் தஜ்வீத்.